நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து சுரேஷ். நான் வந்து இப்போ வந்து டென்த்து படிச்சிருக்கேன். நான் படிச்சுட்டு இப்போ வந்து நான் விவசாயம் பண்ணி விவசாயம் வந்து அதாவது குத்தகைக்கு பார்த்துட்ருக்கேன். பார்த்து என்னோடய வருமானங்கள் போயிட்டுருக்கு. என்னுடைய போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு உறுப்பினராக தொடர்ந்து ரெண்டு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை இருந்துட்டு இருக்கேன். டேர்ம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. எல்லா டேர்ம்லேயும் வந்து நிர்வாக குழு உறுப்பினராக நான் இருக்கேன். இந்த கிராமத்தை பொறுத்தளவில் மொத்த பெருங்கொண்ட சமுதாயம்ன்றது நாலு சமுதாயம் இருக்குது. ஒன்று கவுண்டர் சமுதாயம், அதுக்கப்புறம் நம்ம தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து தேவர் சமுதாயம் வந்து ரொம்ப கூட்டிட்டாங்க. அதாவது இந்த முக்குளத்தோரை இணைச்சாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து அவங்க ரொம்ப கூட்டிட்டாங்க. மூன்றாவது சமுதாயம் வந்து நம்ம சமுதாயமாக இருக்கும். நாலாவது சமுதாயம் வந்து மேலப்பட்டி வந்து மேலப்பட்டி கீழப்பட்டின்னு சேர்ந்து குரும கொண்டு இருப்பாங்க. மொத்தம் நாலு சமுதாயம் மெஜாரிட்டியான சமுதாயம். இந்த சமுதாயத்தில் நம்ம சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம்னா மற்றவங்களாம் ஒரு முன்னோடியாக இருக்கிற சமுதாயமாக இந்த ஊரில் இருந்துட்டு. என்னதான் இப்போ பெரியப்பா சொன்ன மாதிரி இந்த ஊரை ஆரம்பித்தவங்க நம்ம தான். இந்த ஊரை பொறுத்தவரை பேருக்கு ஏற்ற மாதிரி முதல் இருந்த ஊர் ஓடைப்பட்டின்னு பேர். நிறைய ஓடைகள் இருந்த ஊர். இயற்கை வளம் நம்மள பூராமே மானாவாரி வெள்ளாமல் பார்த்தவங்க தான். இங்கே கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஓடைப்பட்டியில் எடுத்துட்டு சுத்துப்பட்டியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா எங்கே பார்த்தாலும் நாடார் என்ன புல்லரிக்குது. அதாவது நாடாருடைய பட்டாதான் இருக்குது. இங்கேருந்து போனீங்கன்னா நான் தெம்பையில் நான் வந்து கொல்லங்கோடிக்க வேலைக்கெல்லாம் போன டயத்தில் எங்கள் என்னோடய மாமனார் பேட்டில் கூட இருக்குது. அவங்க வந்து லட்சுமண கவுண்டர் பேர், அவர் பேர் அவருடைய பேர் வந்து பட்டா எடுத்து பார்த்தோம்னா லட்சம் பாண்டி நாடார்னு இருக்குது. ஏரியா பூராமே நல்லா செழுமையாக இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா வரலாறுல ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு பின்னோக்கி போனோம்னா நிலத்துக்கான அவ்வளோ மதிப்பு இல்லை. மதிப்பு இல்லைன்ற முகல எல்லாமே நம்ம நம்ம இப்போ நாடாரை பொறுத்தால் தொழில் பண்ணுறவங்களா இருந்ததுனால விவசாயத்தை அவ்வளோ சீர சிறப்பாக கேட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் இப்போ சங்கடமாக தான் இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன கடனுக்கெல்லாம் போய் டக்கு டக்குன்னு நிலத்தை விற்று விற்று நிலத்தோட மதிப்பு தெரியாமல் விற்றுட்டாங்க. அப்போ இருந்த ஜெனரேஷன் அவங்க அவ்வளோதான் தெரியும், அதனால் விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு சில பேர் அதுக்கப்புறம் இந்த குத்தகைன்னு ஒன்று ஊருக்குள்ளே வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் தான் நிலத்தோட மதிப்பு தெரிஞ்சு அவங்கவுங்க அப்படியே ஸ்டாப் பண்ணி அந்த நிலத்துக்களை பூராமே கைப்பற்றி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமுதாயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நாலு சமுதாயம் சொன்னதில் ஈக்குவல் பெர்சன் பார்த்தீங்கன்னா அவங்க மூவாயிரம் தலைக்கட்டு, அவங்க வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா தருவான்னு வச்சுங்களேன். நம்ம வந்து அடுத்து மிச்சம் இருக்கிற கூட ஒரே அவங்க இருபத்தாயிரம் ரூபா கொடுத்தா நம்ம அதே இரு அதே போர்ஸில் தான் இருக்கும். அவங்க எழுநூறு தலைக்கட்டும் அறுநூறு கட்டம் சொல்கிறாங்க தேமாரு. அப்படி இருக்கிற இருபத்தாயிரம் கொடுத்தாங்கன்னா நம்மளும் ஈக்குவல் இருபத்தாயிரம் கொடுக்குறோம், அவங்களும் நிறையா இருக்கும், அதே இருபத்தாயிரம் கொடுக்குறோம். நம்மளோட மதிப்பு வந்து ஒன்றும் குறையலை. நம்மளுடைய என்ன பா பாப்புலேஷன் ப்ராப்ளம் ஆரம்பிச்சப்ப இருந்த நான் பெரியவங்ககிட்ட பேசுகிற முகல சொன்னது அவங்க சொன்னவங்கள இப்படி பெரியப்பா மாதிரி ஆளுங்க வயசான ஆள்கிட்ட கேட்குறேன் எப்படி இதே நாங்களும் கேட்டோம். இன்றைக்கி நீங்கள் வந்து எடுக்கிறீங்களா சர்வே எடுக்கிறீங்களா, அது மாதிரி நாங்களே அவங்ககிட்ட போய் கேட்குறோம் எப்படி இருந்துச்சு நம்ம சமுதாயம் அப்படின்னு கேட்குற முகல அவங்க சொன்னதை தான் நான் சொல்லியிருக்கேன். நான் நேரில் பார்த்ததில்லை. நம்ம சமுதாயம் இப்போ நான் நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க கேள்வி செவி வழியாக கேட்குற முகல அவங்க சொன்னது வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம தான் இருந்தோம்ப்பா, இப்படி இருந்துச்சு சூழ்நிலையெல்லாம் சொல்கிறத கேட்டதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், பகிர்ந்துக்கிறேன். அப்படி இருக்கும் போதுல செல்வ வளத்தோடு எல்லாம் இருந்தவங்க தான் அது சின்ன சின்ன பிரச்சனைக்காண்டி விற்றுட்டு போனதுனால நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அந்த இருபது அன்னைக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்குறேன், அன்னைக்கு இரநூத்தம்பது செலவுக்கு இன்னைக்கு எவ்வளோ கேட்குறேன் அதே தான் இருக்குது.
நம்ம வளர்ச்சி. ஆனால் வந்து கடுகு சிரித்தாலும் காரம் குறையான்னு சொல்லுவாங்க. அவங்க மூவாயிரம் கலப்ப தலைக்கட்டு செய்கிற வேலை நம்ம செய்வோம். இப்போ ஒரு பொங்க கும்பிட்றதா லேசாக சொல்லிட்டாங்க. ஒரு பொங்க கும்பிட்டோம்னா இவ்வளோ லட்சம் செலவாகும்னு வச்சுங்களேன். ஒரு பெரிய சமுதாயம் என்ன செலவழிக்குதோ அதே செலவு நம்மளும் செலவழிக்கும். ஒரு ஆடல் மாடல் போட மாட்டோம், ரெண்டு ஆடல் மாடல் போடுவோம். இப்படி தான் நம்மளுடைய வந்து நம்மளை பார்த்து தான் மற்ற சமுதாயம் வந்து இப்படி தான் பொதுச்சத்தை உருவாக்கணும் போல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நம்ம ச நாடார் சமுதாயம் வந்து அப்படி இருந்த சமுதாயம் தான். என்ன ஒன்று, ஒரே ஒரு விஷயம், பாப்புலாரிட்டி கூடலை. இப்போ மற்றவங்க என்ன செய்யணும், கல்யாணம் முடிக்கிறாங்க, அந்த பக்கம் இருந்தே பொண்ணுங்கிட்டு இங்கே வந்து பிழைக்க வந்துடுறாங்க. ஓடப்பேட்டில் வந்து பிழைக்கிறதுக்கு ஏற்பட்டவர் வந்தவர் தான் நிறையா பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, நம்ம நிறையா நாள் இருந்தோம்ன்றதை தான் சொல்லிட்டு இருக்கோம். வெளியிலேருந்து வந்து ஏதோ கடையை போட்டோ விவசாயம் பண்ணியோ பயங்கரமாக முன்னேறிட்டாங்க. நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த இருக்கிறத அந்த கௌரவத்தை வச்சுருக்கோம். ஆனாலும் கூட இந்த மாதிரி சொத்து வரும்போக்குள்ள வரி போட்டு வரி போட்டு எல்லாத்தையும் சொத்தையும் வாங்கி உருவாக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பெரியவங்க வந்து அவங்க லெவலுக்கு, இப்போ பெரியப்பானா அவங்க லெவலுக்கு அந்த சொத்தை வாங்குறது சாதாரண விஷயம். அப்போல்லாம் இப்போ மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க காசு. அப்போ செய்யறது ரொம்ப கஷ்டம். இப்போ பெரியப்பா வாங்கியிருக்காருன்னா வரி போட்டால் போட்டி ஓட்டு செய்வாங்க. இன்றைக்கி இந்த பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க போட்டாவெல்லாம் வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம போட்டால் இடம் பெறணுன்ற அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மோட்டிவேஷன் அந்த மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் அவர் காலகட்டத்தில் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. பெரிய பெரிய தனக்காரர்கள் நம்ம தம்பி இருக்காங்கன்னா அவங்க போய் அப்பா வந்து நிறையா காசு கொடுப்பாங்க. அவங்க வந்து செல்வந்தராக இருக்கவங்க மட்டும் கொடுத்தாங்க, மற்றவங்க யாராவது கொடுக்க முடியாது, அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கும் நல்லா வசதியாக இருக்காங்க. பொது சொத்தை சேகன்ற ஆர்வம் இருக்குது. இப்போ டிஜிட்டல் மயமாக வேறு ஆகிப்போச்சு. இப்போ நம்ம குரூப்பே ஒரே முறைக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. நாடார் மகாசனத்தில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் மெம்பர்ஷிப்பாக இருக்கும். நாடார் வாலிபர் சங்கம்னு ஒன்று உருவாக்கி வச்சுருக்கோம். எல்லாமே நாங்கள் வந்து பலத்தில் வந்து ஒன்றும் இல்லை எங்கிட்ட, பலத்தில் ரொம்ப கம்மி. இப்போ ஒரு ஆயிரம் தலைக்கட்டு இருந்தால் அந்த ஓடப்பட்டி என்னன்னு கேட்டுருவோம். ஆனால் இரநூறு பேர் இருக்கும். அன்றைக்கி இருந்து அதே பாப்புலேஷனில் இருக்கும். இவங்களை பூரா சமாளிக்கணும்னா அந்த முன்னோர்கள் வாங்கி வச்ச அந்த கௌரவம் தான். நாடாருன்னா என்னன்னா எங்கே வேணாலும் நாங்கள் நுழையலாம், எந்த பக்கம் நாங்கள் இடம் விடுவாங்க. இப்போ இதே நேற்று சம்பவம் நான் சொல்கிறேன். இப்போ கவுண்டமரத்தில் கட்டு இந்த வச்சுருக்காங்க, இவங்க இந்த கும்பாபிஷேகம் வைக்க போகிறாங்க. ஒரு பேனர் வைக்கணும்னா அங்கே போய் வச்சுருக்காங்க, அந்த சைடில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பற்றி விட்டாங்க. காரணம் என்னென்னா நம்ம சமுதாயத்து மேலே அவ்வளோ வச்சிருக்காங்க நம்பிக்கை வச்சு. இங்கேருந்து போனால் மேலப்பட்டில் வீடு தருவாங்க, எங்கே போனாலும் நம்ம ஆளுங்க நான் நாடாரா அந்த ஒரு கௌரவத்தை நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம நாடாரை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். நாடாருன்னா எந்த தொந்தரவுக்கும் போகாதவங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அதனால தான் நம்ம எங்கே வேணாலும் நம்மளை ஆதரிப்பாங்க. ஒரு இடம் வாங்கணும்னா இவங்க சுக்கான்பேட்டில் போனோம்னா ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு இடம் விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்ம அந்த அடுத்த சமுதாயத்தை தாழ்த்தி நம்ம முன்னேற மாட்டோம் என்றைக்குமே. நம்மதே முன்னேறுவோம். இது வந்து நம்ம ஜீன்லேயே இருக்குது. நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து கீழே தள்ளி நம்ம மேலே ஏற மாட்டோம். நம்மளை பொறுத்தளவு நம்ம போட்டியாக நினச்சிட்டே மேலே ஏறுவோம். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து சொல்கிறோம்னா இன்னைக்கு எல்லாரும் பொது சொத்து வச்சிருக்கிற தனிப்பட்டவங்களை எடுத்து பார்த்தோம்னா நாம தான் மெஜாரிட்டியாக இருப்போம். அவங்க இத்தனை பேரை வச்சு செஞ்ச விஷயத்த நம்ம இரநூறு பேரை வச்சு செஞ்சுருக்கோம். அந்த கணக்கெடுப்பு நம்ம விகிதாச்சார அடிப்படையை பார்த்தா நம்ம தான் நம்பர் ஒன்றா இருப்போம். அதனால தான் நாங்கள் வந்து இளைஞர் எங்களோட பங்களிப்பு என்னன்னு சொன்னோம்னா, இப்போ வந்து பெரியப்பா காலத்தில் செஞ்சதெல்லாம் அவரால் முடியாத கட்டத்தில் அவங்களாம் இழுத்து போட்டு செஞ்சுருக்காங்க. உண்மையிலே அவங்கள வந்து நம்ம ரொம்ப பாராட்டணும்.
அவங்க காலகட்டத்தில் ரொம்ப காசு கம்மி. சாமி கும்பிட்றதே ஒரு வருஷத்துக்கு சொல்கிறாங்க, வர வருஷம் சாமி கும்பிட மாட்டாங்க. கேள்விப்பட்ட செய்திகள். காசு இருக்காது, அடுத்த வருஷம் கும்பிடுவான். ஒரு கூட்டம் போட்டோம்னா அடுத்த வருஷம் கும்பிடுவோம்னா சொல்லிடுவாங்களாம். அந்த அளவுக்கு வறட்சியான காலத்தில் அந்த பொது சொத்தை வாங்கி போட்டிருக்காங்க. இதை பார்த்துதே மற்ற சமுதாயங்கள் வந்து சரி இப்படிலாம் பொது சொத்தை வாங்கலாம்னு மகமே நம்மளால தான் போட்டது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மகமை போட்டு அந்த வசூல் பண்ணி வெறும் முப்பதாயிரம் இருபதாயிரத்தை வச்சு தான் பொது சொத்து சேர்த்தான். சேர்த்து ரெண்டு மண்டபம் ரெண்டு கோயிலை கட்டி வச்சிருக்கோம். ரெண்டு ஒரே இடத்துல பெரிய இடம். நம்ம தான் கோயில்னா சாமி எப்படி கும்பிடணுன்றது வந்து பூராமே மற்ற சமுதாயம் நம்மளை பார்த்து இன்ன வரைக்கும் எதுவும் மாற்றலை. வசதி வந்ததுக்கப்புறமும் இதே மாற்றிருக்குன்னு ஒன்றும் மாற்றலை. அதே தான் என்னைக்கு ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி சாமி கும்பிட்டாங்களோ அதே மாதிரி நாலு நாள் கும்பிடுவோம். பெருசாக பிரசித்தமாக இருக்கும். நம்ம தான் ஊரே ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. நாங்களே இவ்வளோ செஞ்சோம் ஒன்றும் பேர் எடுக்க முடியல, Nadar சமுதாயம் சின்னதாக செய்கிறாங்க டக்குனு. அந்த மாதிரி நம்மளுடைய நம்ம உறவின் முறையை பொறுத்தவரை என்னென்னா நம்ம முன்னேறணும்னே இருக்கக்கூடாது, நம்மளை சார்ந்திருக்கவங்களும் சேர்ந்து முன்னேறணுன்றதுனால தான் ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்தோம். அது இப்போ இந்த கும்பகோணம் தீ விபத்து வந்ததுனால அப்போ கூரையாக இருக்கிறதெல்லாம் காலி பண்ணாங்களா, அந்த இதில் காலியாக போச்சு. அப்போ வறட்சியாக இருந்தால் ரெண்டு உறவின் முறையும் சங்கமும் சேர்ந்து நடத்தும். நடத்தி சூப்பராக நல்லா நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்னால அது அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறவங்களாம் வந்து கைப்பற்றிட்டாங்க. இப்போ சுக்கான்பட்டி மட்டும் பழசு ஓடிட்டு இருக்கு. நம்ம Nadar உரிமையில் சுக்கான்பட்டி மட்டும் ஓடிட்டு இருக்கு. நம்ம தான் அதுக்கப்புறம் வந்து அதை பார்த்துக்கிட்டு இதெல்லாம் அதாவது இந்த சமுதாயம் இப்படி தான் சம்பாதிக்கின்ற தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஈஸியாக பிக்கப் பண்ணிடுவாங்களா. மூவாயிரம் தலை கட்டு வச்சவங்க அவங்க தனியார்லேயே ஒரு ஸ்கூல் வச்சிருக்காங்க, ஈஸின்னு ஸ்கூல் அப்படியே வச்சிருக்காங்க. நம்மளால் ஏன் பண்ண முடியலன்னு சொல்லும்போது இப்போ பாப்புலேஷன் கம்மி. ஏன்னா ஸ்கூல் நடத்தணும்னா எவ்வளோ காசு வேணும் உங்களுக்கே தெரியும், பல கோடிக்கணக்கில் காசு வேணும். அப்போ அந்த இது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகி போச்சு இருந்த அளவுக்கு. அது அது நல்லாத்தான் ஓடிட்டு இருந்துச்சு. அது ஒன்று. இப்போ இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா டிஜிட்டல் உலகத்தில் வந்து ஜாதி இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஜாதிங்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஜாதின்றது ஒரு அடையாளம். நம்மளுடைய அடையாளம் என்னன்னா ஜாதி, இந்த ஜாதின்னு சொல்ல போகிறோம், இந்த பங்காளின்னு சொல்ல போகிறோம். அந்த பங்காளிக்குள்ள இன்னொரு பங்காளி இருக்குது. ஜாதி உழைக்கிறதுன்றதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. எங்கள் பங்காளியே இருக்குன்னு சொன்னோம்னா அதை ஒரு நாலு பேர் பிறந்தவங்க இருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஒரு ஈமக்கரியை செய்கிறது கூட வருவாங்க. அந்த மாதிரி நாலு ஐட்டம் இருக்குது. அதனால ஜாதி ஒளி ஜாதி வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு ஒரு பிரிவு அவ்வளோதான். அந்த ஜாதியை வச்சு நம்ம அந்த சங்கங்கள் மூலமாகத்தான் நிறைய விஷயம் நல்லா செஞ்சுட்டு இருக்கோம். இதை உடைச்சோம்னு சொன்னால் உண்மையிலே இந்தியாவே ஆடி போயிடும். ஏன்னா இதோட இதோட பெரிய விஷயம் தானே அரசியலே. ஒரு உறவின் முறை எப்படி நடக்குதுன்னா ஒரு செக்ரட்டரி போட்டு ஒரு தலைவர் போட்டு நடத்தி சொத்து சேர்க்குறாங்க. இதைத்தான் வந்து அதுலேருந்து நிதியாத்தையும் மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு இருக்கிற என்ன சொல்றது அரசியல் நெருக்கடியில ஜாதிகள் வந்து ஒளிய விடாமல் பார்த்துக்கிறது. இப்போ நீங்கள் இதை ஒருங்கிணைக்கின்றது காரணமே அதான். அதாவது நம்ம சமுதாயம் வந்து நம்ம சமுதாயத்தை பெரிய மைனஸ் அதான். நம்ம வந்து தனித்தனி குழுக்களாக இருக்கும். அதுதான் இங்கே பிரச்சனை. அதை பதிய வைக்கிற காரணமே தனித்தனி குழுக்களாக இருக்கும். கடிக்கோட்டாச்சு குரூப்பு, அந்த குரூப்பு, இந்த குரூப்புன்னு சொல்லி இருக்கனால ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி நம்மளால இருக்க முடியல. ஒரே கட்சியாக நம்ம இருந்தோம்னா இன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய ரிசல்ட் வேற. நம்ம அறிவிருந்தும் கூட நானும் என்னமோ சொன்ன மாதிரி நம்ம சமுதாயங்களா எங்களெல்லாம் வந்து என்ன தெரியாது. இன்னைக்கு நீங்கள் வந்து எடுக்கிறீங்க, பேட்டி எடுக்கிறீங்க, எங்கள் சமுதாயம் இருக்கிறதே இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது. இப்போ தான் காமாட்சிபுரம் தெரியும், சுக்கான்பட்டியெல்லாம் அவங்களுக்கு தெரியும், ஓடப்பட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களாம் இருந்து இத்தனை பேர் இருக்கோம்னு சொல்லி இப்போ கறிக்கோட்டாஜெல்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டுருக்கு.
எங்களை பொறுத்தவரை நாடார் உறவின் முறையிலேருந்து சாதகமான விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை தான் இங்கே இருக்குது. பாதுகாப்பு பிரச்சனைனா எங்ககிட்ட வந்து நாங்களாம் அடியாள் கிடையாது, மூர்க்கமான சாதியும் கிடையாது, ரொம்ப அமைதியான ஆளுங்க. ஸோ இந்த அமைதியான விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், ரொம்ப வந்து கோழையா அப்படின்னு நினைக்கிறாங்க. இருக்கிறது நம்ம வந்து இரநூத்தி தலைவர்கிட்ட வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இதேமாரி நாங்கள் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக ஒதுங்கிடல. சமுதாயத்தில் எங்கள் சமுதாயம் வந்து கரெக்டாக சென்டர் பிளேஸில் அமையுது. வடக்கு இருந்தவன் வடக்கு இருக்கும் அப்படி ஓட முடியாது, தெ கிழக்கு இருக்கும் அப்படின்னு ஓடிட முடியாது, தெற்க வடக்கு அப்படிலாம் இல்லை, சென்டராக நாங்கள் தான் இருக்கோம். அதே ஊரை ஆரம்பிச்சேன்னு சொல்லலையா, அந்த ஊரை அங்கிட்டு பிரிஞ்சிட்டாங்க, நாங்கள் வந்து சென்டரில் மாட்டியிருக்கோம். ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் கூட எங்களால் வந்து தப்பிச்சு வெளியே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக நம்ம இருக்கோம் இப்போதைக்கு. எங்களோட பலம் என்னன்னு சொன்னோம்னா எங்களோட இந்த தைரியம். எங்களை வந்து எப்படின்னா காசை வச்சுட்டே மிரட்டிட்டு இருக்கோம். மற்ற சமுதாயம்லாம் எங்களை பார்த்து கொஞ்சம் இருக்குன்னு சொன்னால் எவங்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு தெரியாது, மோத மாட்டாங்க. ஆனால் எங்கள்கிட்ட இருக்க தொழில்நுட்பத்தை பூரா அவங்க வந்து பாது பாது அதாவது பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி சொத்து வாங்கணும், என்ன செய்யணும், ஏது செய்யணும். இப்படி நிலம் வாங்கினோம்னா இன்னொரு அதை பார்த்து நிலம் வாங்குறாங்க. ஒரு சங்கம் ஆரம்பிச்சோம்னா இப்படி தான் சங்கம் ஆரம்பிக்கணும் போல, இப்படி தான் காசு வரும். நம்மளை பார்த்து பழகிட்டு நம்மளை வந்து நிறைய பேர் இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு நாடார் சமுதாயத்தை பற்றியே தெரியாது. இவங்க வந்து சும்மா இப்போதான் வந்தவங்க கூடன்னு சொல்லுவாங்க. பழைய ஆளுகள் இதே மாதிரி ஒரு பேட்டியை போய் நீங்கள் வந்து வேற சமுதாயத்துலேருந்து ஒரு பழைய கிழங்கிட்டு கேட்டீங்கன்னா பெரியப்பா சொன்ன வரலாறு தான் சொல்லுவார். யார் முதல் இருந்தாங்க, யாருங்க தாட்டியமாக பிழைச்சாங்க அப்படின்னு சொன்னோன்னா நிறைய பேர் இருக்காங்க. இதே ரவுடித்தனமான ஆளுகளாம் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களாம் வந்து அந்த காலத்துக்கு அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வேற சமுதாயத்தில் சொன்னவங்களை கேட்டு நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தை. அந்த மாதிரிலாம் ரொம்ப மூர்க்கத்தனமாக நல்லா இருந்தது தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாஃப்டான ஆளுகள் வரவும் அது நம்ம வந்து யாரும் நமக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனை, இந்த வீடு வாங்கினதுக்கே கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயில் பக்கத்தில் வீடு, இப்போ இந்த இடத்த வாங்கினது அதே மாதிரி தான். ஒரு சின்ன பிரச்சனை இதுவும் போக தெரிஞ்சுன்னு சொல்கிறாங்க. கேள்விப்பட்ட தகவல், நான் ஒன்றும் தவறாக சொல்லலை, கேள்விப்பட்ட தகவல். அன்னைக்கு இருந்த வசதி வாய்ப்புக்கு எவன் என்ன செஞ்சிட போறான்னு ஒரு அஜாக்கிரதை இருந்தனால இந்த சொத்தை நாங்கள் இந்த இந்த மண்டபமே எங்களுக்கு வர வேண்டியதுதான், சின்ன விஷயத்தினால போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனாலதே இந்த ஐம்பது லட்ச ரூபா சொத்தை நம்ம வந்து என்ன சொல்ற மாற்று சமுதாயத்தை சண்டை பிடிக்க போகிறதில்ல. ஆனால் வந்து அவங்க வந்து நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணுமே அப்படின்றக்காண்டியே இவ்வளவு எங்களோட கஷ்டப்பட்டு எங்களால் முடியாத விஷயம் அந்த விஷயம். நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சொத்தை வாங்கணும்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஒவ்வொரு ஆள் மூவாயிரம் நாலாயிரம் போட்டு அதுக்கப்புறம் பெரியப்பா மாதிரி நிறைய பெரிய செல்வந்தர்லாம் நிறைய காசு போட்டு அந்த இடத்த வாங்கணும். என்னன்னா ஒரு சின்ன பாதுகாப்பாச்சு, அதுக்காண்டி நம்ம வாங்கியிருக்கோம். அதை வந்து இளைய தலைமுறையருக்கு வந்து பெரிய ஆள் வந்து கடத்தணும்னு நான் சொல்ல வரேன். இந்த இடத்துல என்ன பதிவு செய்யணும்னா, நம்ம பாட்டுக்கு வாங்கினது எப்படின்னு பிள்ளைகளுக்கு சொல்லாமல் போயிடலாம். இப்போ இவருக்கே சொல்கிறோம்னா ஒரு நாலு தலைமுறைக்கு மேலே தெரியல, பதிவு இல்லை. ஸோ நம்ம வந்து ஹிஸ்ட்ரியை வந்து அப்படி கொண்டு போகணும். நம்ம தலைமுறைக்கு மேலே நாலு பேர் அஞ்சு பேர் ஆறு பேர் தெரியாமல் போச்சு. இப்போ எனக்கே தெரிஞ்சுன்னா கருப்ப நாடான்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா பேர் சன்னாசி, அதுக்கு முன்னாடி சாமி நாடாரு, அதுக்கப்புறம் கருப்ப நாடான்னு சொல்லுவாங்க, கேஎஸ்எஸ். எனக்கு அவ்வளோதான் தெரியும். அதுக்கு மேலே எங்கள் அப்பா சொல்லி வைக்கல. இப்படி நம்ம வரலாறு வந்து பூர்வீகம் தெரியாமே போயிட்டோம். இனிமேல் வந்து அதை வந்து மற்ற சமுதாயம் நம்ம பிள்ளைகளுக்கு முதல்ல நம்மளோட பெருமையை சொல்லி வளர்க்கணும். சொல்லி வளர்த்தாதான் நம்ம நாடார் சமுதாயம் எப்படி இங்கே வந்து வந்துச்சு கால் ஊன்றாங்கன்னு பெரியவங்களோட வரலாறை சொல்லி வீட்டில் சொல்ல வேண்டியதானே. ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் பெற்று வச்சிருக்கோம், அவங்ககிட்ட நம்மளோட வரலாறை சொல்றதுக்கு பெரிய விஷயமே இல்லை. சொல்லி வச்சாதான் அவங்க வந்து நம்ம இப்படி இருக்கோம், என்னென்ன பண்ணணும், எப்படி சொத்தை சேர்த்துக்கணும், எப்படி அழிக்காம நம்மளும் பாதுகாக்கணும், பொது செலவில் எப்படி நம்ம செலவழிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இனிமேல் வர தலைமுறைக்கு நம்ம இப்படி கூட்டம் கும்பலில் சொல்லி வளர்க்கணும். ஏன்னா இருக்கிறது முந்தி மாதிரி நாலு பிள்ளை பிற தலைமுறை முடிஞ்சு போச்சு, எல்லாம் சிங்கிள் தான் இருக்குது. அதில் சில பேர் பிள்ளை எல்லாமே வர சுச்சுவேஷன்லாம் இன்றைக்கி இருக்கிறதுனால இனி வர்றதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற விஷயத்துல நம்ம இருக்கோம். இந்த மாதிரி இரநூறு தலைக்கட்டை நிப்பாட்டணும்னா எல்லாருமே ஒன்றோ ரெண்டோ கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கிறணும் அப்படிங்கிற இதையும் போயிட்டு இருக்கு நமக்கு. அதனால இந்த ஒருங்கிணைப்பு குழுவுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய வரலாற்று பதிவுகளை வந்து ஆவணப்படுத்தி நாடார் சமுதாயம் இந்தியாவே ஆளக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறதுனால நம்ம காமராஜர் இருந்தான்னு சொல்கிறோம். நிறையா பேருக்கு அதோட ஹிஸ்ட்ரி தெரிய மாட்டேங்குது. போகிறாங்க வர்றாங்க, படிக்க மாட்டாங்க. படித்து பார்த்தாத்தான் அவர் எப்படி வாழ்ந்திருக்காருன்னு நம்ம அவருடைய வழியில் போய் மற்ற சமுதாயத்தை நல்லபடியாக வச்சுக்கிட்டு இந்த நாடே நல்லா இருக்கிறதுக்காண்டி ஒரு ப்ரே பண்ணுற சமுதாயம் நம்ம நாடார் சமுதாயம். அதன் வளர்ச்சி மேன்மேலும் ஓங்கி அது மற்ற சமுதாயத்தை நம்மளால குறைய சொல்ல மாட்டாங்க. நிறைய விஷயத்துல நான் கேள்விப்பட்ட விஷயத்துல எங்களை பார்த்து நாங்கள் ஒரு சின்ன அசிங்கமாக வச்சுட்டோம்னா என்னப்பா நாடாரா இருந்துட்டு இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒழுக்கம் இதெல்லாம் நம்மளை பார்த்து சில பேர் கற்றுக்கிறது. ஒழுக்கம் டீசெண்டாக எப்படி இருக்கணும், எப்படி பழகணும் மற்றவங்ககிட்டலாம் நம்மகிட்ட தான் கற்றுக்குறாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து டீச் பண்ணி வச்சிருக்கோம், சின்ன வயசுலேருந்து டீச் பண்ணி வச்சிருக்கோம். அது வந்து நிறையா போகணும். நம்ம நாடார் சமுதாயம் வந்து இன்னும் மேலும் மேலும் சிறந்து விளங்கணும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி எடுத்த இந்த அமைப்புக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.